தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி, தரமான சம்பவம். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, ஆளுகின்ற கட்சியான திமுக கொண்டு வரக்கூடிய அனைத்து திட்டங்களிலும் கருணாநிதி அவர்களின் பெயரை வைப்பதிலேயே குறிக்கோளாக இருக்கிறார்கள். குறிப்பாக திருத்தணியில் பெருந்தலைவர் காமராசர் பெயரில் அமைந்துள்ள காய்கறி சந்தையை சீரமைப்பு செய்து அதன் பிறகு திறக்கவிருக்கும் நிலையில் அதனை கலைஞர் நூற்றாண்டு சந்தை என மாற்ற முயற்சி செய்தார்கள். குறிப்பாக இதனை எதிர்த்த அண்ணன் சீமான் அவர்கள் தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் திருத்தணியில் பெருந்தலைவர் காமராசர் பெயரில் அமைந்துள்ள காய்கறி சந்தையை கலைஞர் நூற்றாண்டு சந்தை என்று பெயர் மாற்றும் முடிவை திமுக அரசு கைவிட வேண்டும் என்று தனது கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. தமிழ் தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக உள்ள அடையாள சின்னங்களையும் அழித்தொழிக்கும் வகையில் ஏற்கனவே இருந்த தலைவர்களின் பெயரை மாற்றி பராமரிப்பு என்ற பெயரில் ஐயா கருணாநிதி பெயரில் திறப்பது எவ்வகையில் நியாயமாகும்? இதற்கு பெயர்தான் திராவிட மாடலா என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாருங்க. அண்ணன் சீமானின் எதிர்ப்பினை புரிந்து கொண்ட இந்த திராவிட மாடல் அரசு கருணாநிதியின் பெயரை வைப்பதிலிருந்து பின்வாங்கியது. மீண்டும் திருத்தணி மார்க்கெட்டுக்கு காமராசர் பெயர் வைக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டிருக்குங்க. காமராசர் பெயரை அகற்றுவதில் திமுக முயற்சி எடுத்தது. கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் கட்சி கூட கண்டித்து எந்த செய்தியும் பதிவு செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் கடுமையாக இந்த செயலை கண்டித்ததால் காமராசரின் பெயரை நீக்கி கருணாநிதியின் பெயரை சூட்டலாம் என நம்பின திமுகவிற்கு ஏமாற்றமே மிஞ்சியது. முக்கியமா இந்த வெற்றி அண்ணன் சீமானுக்கு கிடைத்த வெற்றி என்று நம்ம சொல்லலாம். திருத்தணி மார்க்கெட்டுக்கு மீண்டும் காமராசர் பெயர் சூட்டப்பட்டிருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.